ஃபன்னுக்காக ரெடீம் பண்ணுறேன், இல்லை இந்த லாபம் போயிருமோ நான் ரெடீம் பண்ணுறேன் அப்படின்ட்டு பண்ணாதீங்க. ஸோ இந்த மூணே முக்கால் கோடியில் அவருக்கு ஒரு கோடியே எண்பத்தேழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு அவர் டேக்ஸ் பே பண்ணணும். அவருக்கு கையில் நிற்கிறது வந்து மூணு கோடியே ஐம்பத்தோரு லட்ச ரூபா. இப்போ நான் சொல்கிற சீனரியோவில் அவர் போயிருந்தார்னா நான் என்ன சொல்கிற வரையும் உங்களுக்கு பன்னெண்டு வருஷம் கழிச்சு தான் பணம் தேவை, இடையில எடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறேன். வணக்கம், Chockalingam Palaniappan, director Prakala Wealth Private Limited. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னால் எக்ஸாக்ட்லி ஒரு ஒன் வீக் பிஃபோர் வந்து எங்கள் one of our relationship managers Divya ரவின்னு இருக்காங்க. அவங்க வந்தாங்க. சார் ஒரு கஸ்டமர் சார் கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்டுக்கிட்டே இருக்காங்க, இப்போ லாபமாக இருக்குது, நான் லாபத்தை அறுவடை பண்ணிக்கிறேன், நான் எடுத்துட்றேன், நான் எடுத்துகிட்டு திருப்பி ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், நான் எவ்வளோ சொல்லி பார்த்துட்டேன் சார், அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏம்மா ஏன் எடுக்கிறாரா? இல்லை அவர் சொல்கிறாரு சார், நான் என்ன லாபத்துக்கு டேக்ஸ் தானே கட்டணுங்கிறீங்க, நான் டேக்ஸை கட்டிக்கிறேன், டேக்ஸை கட்டிட்டு திருப்பி நான் போடுறேன், திருப்பி நான் புதுசாக போடுறேன், வந்த லாபத்தை ஏன் அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கணும் அப்போ அப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு சார். நான் எவ்வளோ சொல்லி பார்த்துட்டேன், பட்டு அவர் கன்வின்ஸ் ஆகலை அப்படின்னாங்க. இல்லைம்மா நீ சொல்லு, ஜென்ரலாக வந்து மியூச்சுவல் ஃபண்டுகளில் வந்து லாபத்தை மட்டும் அறுவடை பண்ணுறது அப்படிங்கிறது முடியாது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு அது அது எந்த கான்செப்ட்லேருந்து வருதுன்னா ஃபிக்ஸட் டெபாசிட் கான்செப்ட்லேருந்து வருது, எஃப்டி கான்செப்ட்லேருந்து. எஃப்டியில் வந்து அசல் வட்டி. ஸோ நீங்கள் அசல் அப்படியே வச்சுருங்க, எனக்கு வட்டியை கொடுங்கம்பாங்க. மெச்சூரிட்டி ஆகல சார் நான் வட்டியை தந்துருங்க, அசல் அப்படியே இருக்கட்டும், ரினியூ பண்ணிக்கோங்க அப்படிம்பாங்க. ஸோ இந்த கான்செப்டில் தான் வருது. இப்போ உடனே நான் அவங்கள திவ்யாட்ட சொன்னேன், ஏம்மா நீ அவர்கிட்ட சொல்லு சார், நீங்கள் கழுத்தில் ஒரு நாலு நாலு பவுன் செயின் போட்டிருக்கீங்க, இன்றைக்கி நாலு பவுன் செயின்னா விலை எங்கேயோ இருக்குது, நாலு லட்ச ரூபா போயிடும் கிட்டத்தட்ட. ஸோ நாலு பவுன் செயின் போட்டிருக்கீங்க. ஸோ அந்த நாலு பவுன் செயின் இன்றைக்கி விலை ஏறிடுச்சு. நீங்கள் வாங்கையில் நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஐம்பதாயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்க பவுனு, நாலு பவுன் ரெண்டு லட்சத்துக்கு வாங்கியிருக்கீங்க. இன்றைக்கி வந்து தொண்ணூறு தொண்ணூத்தோராயிரம் ரூபாயா இருக்குது, ஒரு லட்ச ரூபாய்க்கு போயிடும் போல் தோணுது, டபுள்னு வச்சுக்குவோம். ஸோ இப்போ வந்து நீங்கள் அந்த செயின் செயின்லேருந்து நீங்கள் இந்த ஐம்பது பர்சன்ட் லாபத்தை மட்டும் அறுவடை பண்ணுற பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அப்போ என்ன பண்ணணும், நாலு பவுன் செயினை கட் பண்ணி ரெண்டு ரெண்டு பவுனை மட்டும் விற்று விற்றுறணும், ரெண்டு பவுனை போட்டுக்கணும். அல்லது நாலு பவுனை போய் விற்றுட்டு ரெண்டு பவுனில் ஒரு செயினை வாங்கிக்கணும். இதுதான் பண்ண இது அவர் பண்ணுவாராருன்னு கேளுங்கம்மா அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் சொல்லி சரிப்பா இன்னொரு உதாரணம் சொல்கிறேன், அதை அவர்கிட்ட சொல்லுங்கள், ப்ராபப்ளி he will accept அப்படின்னு சொல்லி சொன்னேன். என்ன வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்கள் ஒரு ஒரு கோடி ரூபா போடுறீங்கன்னு வச்சுக்கிறேன். இதை வந்து கொஞ்சம் நம்பர்ஸை பெருசாக காமிக்கிறதுக்காக சொல்கிறேன், நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். ஸோ ஒரு கோடி ரூபா நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு ஆறு வருஷத்தில் டபுள் ஆகும், twelve percent return per year. நீங்கள் அதுலேருந்து எதுவுமே எடுக்கலைன்னா.
ஸோ இப்போ ஆறு வருஷத்தில் வந்து ஒரு கோடி ரெண்டு கோடி ஆயிரும். ஸோ லா லாபத்தை ஒரு கோடி எடுக்கணும்னா நீங்கள் ரெண்டு கோடியும் ரிடம்ஷன் பண்ணணும், கம்ப்ளீட்டாக பணத்தை வெளியில் எடுக்கணும். ஸோ வெளியில் எடுத்தாச்சு. வெளியில் எடுத்தாச்சுன்னா அதில் வந்து பன்னெண்டரை லட்ச ரூபா டேக்ஸாக போயிடும். Long term capital gains tax. இந்த ஒன்றே லட்ச ரூபாயெல்லாம் விட்டுருங்க, அது பெரிய தொகை இல்லை. ஸோ அப்ராக்சிமேட்டாக பன்னெண்டரை லட்ச ரூபா வந்து டேக்ஸாக போயிடும். ஸோ இந்த பன்னெண்டரை லட்ச ரூபாய் வந்து இன்னொரு கேஸில் வந்து நான் என்ன இது இது ஒரு சைடு சீனரியோ எடுத்துட்டு திருப்பி இந்த பன்னெண்டரை லட்சத்தை விட கூடவும் வரும். ஏன்னா நான் என்ன எஜுகேஷன் செஸ் ஆட் பண்ணல, சர்சார்ஜ் ஆட் பண்ணல, அதை ஆட் பண்ணால் இன்னும் கூட வரும், பதிமூணு பதிமூன்று லட்சம் வரும். ஸோ அதை let us forget it. So இப்போ பன்னெண்டரை லட்சம் இந்த ஒன்று எண்பத்தேழரை ஒரு கோடியே எண்பத்தேழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் திருப்பி அவர் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாரு. அது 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 டபுள் ஆச்சுன்னா கிட்டத்தட்ட மூணே முக்கால் கோடி ஆகும், கரெக்டாக? ஸோ இந்த மூணே முக்கால் கோடியில் அவருக்கு ஒரு கோடியே எண்பத்தேழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு அவர் டேக்ஸ் பே பண்ணணும். அதுவும் அன்னைக்கும் பன்னெண்டரை பர்சண்டாக இருக்குன்னு எடுத்துக்கிறேன். ஸோ அதுலேருந்து அவர் டேக்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ரூபா பே பண்ணுவார், அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். ஸோ அந்த இருபத்தி மூணு லட்சம் டேக்ஸ் பே பண்ண பிறகு அவருக்கு கையில் நிற்கிறது வந்து மூணு கோடியே ஐம்பத்தோரு லட்சம் ரூபா. இப்போ நான் சொல்கிற சீனரியோவில் அவர் போயிருந்தார்னா நான் என்ன சொல்கிற வரையும் உங்களுக்கு பன்னெண்டு வருஷம் கழிச்சு தான் பணம் தேவை, இடையில எடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறேன். இப்போ இந்த சீனரியோவில் போயிருந்தார்னா ஒரு கோடி வந்து ஆறு வருஷத்தில் ரெண்டு கோடியாக இருக்கும். அந்த ரெண்டு கோடி வந்து இன்னொரு ஆறு வருஷத்தில் நாலு கோடி ஆகிருக்கும். அவர் பணமே எடுக்கலை. ஸோ அப்போ அவர் கையில் வந்து பன்னெண்டு வருஷம் கழித்து நாலு கோடி இருக்கும். நாலு கோடியை இப்போ பூரா வெளியில் எடுக்கிறாரு. வெளியில் எடுத்தார்னா மூணு கோடி அவருக்கு லாபம். மூணு கோடிக்கு எவ்வளோ டேக்ஸ் பே பண்ணுவார்? பன்னெண்டரை பர்சன்ட்னா முப்பத்தேழரை லட்சம் பே பண்ணுவார். ஸோ முப்பத்தேழரை லட்சம் பே பண்ணார்னா அவர் கையில் இருக்கக்கூடியது மூணு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. வேறஸ் அவர் சொன்னபடி போயிருந்தார்னா மூணு கோடியே ஐம்பத்தோரு லட்ச ரூபா தான் அவர் கையில் இருக்கும். இந்த கேஸில் மூணு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம், கிட்டத்தட்ட ஒரு பதினோரு லட்ச ரூபா வித்தியாசம். இந்த வித்தியாசம் எப்படி வருது? ஏன்னா அவர் பன்னெண்டரை லட்சத்தை எடுத்து ஏற்கனவே டேக்ஸ் பே பண்ணிட்டார். அரசாங்கம் கேட்கல, ஆனால் இவர் நானாக பண்ணுறோம்னு சொல்லி பண்ணிட்டார். ஸோ அந்த பன்னெண்டரை லட்சம் வந்து அது குட்டி போடும் இல்லையா? அந்த பன்னெண்டரை லட்சம் இன்னொரு ஆறு வருஷத்தில் இன்னொரு பன்னெண்டரை லட்சத்தை சம்பாரித்து கொடுக்கும். அப்படி கொடுத்த பணம் தான் அதில் அந்த ப இன்னொரு பன்னெண்டு லட்சத்தை அந்த பன்னெண்டு லட்சத்துக்கு நம்ம கொஞ்சம் டேக்ஸ் கட்டணும். ஸோ அது போக மீதம் உள்ள பணம் தான் அந்த பத்து பதினோரு லட்ச ரூபா பன்னெண்டு லட்ச ரூபா. ஸோ அதனால் உங்களுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ மட்டும் மியூச்சுவல் ஃபண்டுகள்லேருந்து ரிடம்ஷன் பண்ணிக்கங்க.
ஃபன்னுக்காக ரெடீம் பண்ணுறேன், இல்லை இந்த லாபம் போயிருமோ நான் ரெடீம் பண்ணுறேன் அப்படின்ட்டு பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் திருப்பி ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் மார்க்கெட் இறங்குச்சுன்னா உங்கள் ஏன்னோ தொகை இறங்கத்தான் செய்யும். அதுக்கு அதற்கு பதிலாக தேவைக்கு ஏற்றாற்போல் உங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் ரிடம்ஷனை பண்ணிக்கங்க. ஏன்னா மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒரு ஹிடன் டேக்ஸ் அட்வான்டேஜ் இருக்குது. நீங்கள் டேக்ஸாக கட்டியிருக்க வேண்டிய பணம் உங்களுக்கு சம்பாதித்து கொண்டிருக்கிறது. அதான் மனசில் வச்சுங்க. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.